ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி புட்டு ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது இப்போ எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து இப்போ ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து ஸ்வீட் புட்டு தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து உப்பு வந்து கம்மியாக போதும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து கொடுத்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து ஒருக்கா நல்லா கையெடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப அப்படியே ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி தெளித்து கொடுத்து நம்ம புட்டு மாவு பதத்துக்கு நம்ம மற்றபடி மிக்ஸ் பண்ணி எடுப்போம் இல்லை, கையில் வந்து பிடிச்சா பிடி நிற்கணும், உருத்தி விட்டால் உருந்து விழுற அந்த அளவு ஸ்டேஜில் நம்ம இப்போ இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொடுத்து விரவி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே போல் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது ராகி மாவு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மாவு வந்து ரெடி ஆயாச்சு. இப்போது இப்படி பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா பிடி நிற்கணும். இப்படி உருத்தி விட்டோம் அப்படின்னா உருந்துடணும். இந்த பதம் வந்து கரெக்டான பதம் புட்டுக்கு. நம்ம இப்போ இதை வந்து ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கட்டி கிடக்கு லைட்டாக, இதை வந்து மிக்சி ஜாரில் கொடுத்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஜஸ்ட் பல்ஸ் மோடில் போட்டு ஒருக்கா திருக்கி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒருக்கா விட்டு எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். மாவு வந்து ரொம்ப ஸ்மூத் ஆயிரும். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம புட்டு குடத்தில் கூட வச்சு வேக வைக்கலாம். நான் இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து ஸ்டீமரில் இட்லி பாத்திரத்துக்கு மேலே ஒரு துணி வச்சு வேக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு வாழையில இருந்து அப்படின்னு சொன்னால் அதை வச்சு வேக வைக்கலாம். அவர் ஒரு விருப்பம் தான், என்ன வேணாலும் செய்துக்கலாம். நம்ம இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். இட்லி தட்டில் இதை மாதிரி துணி விரிச்சுக்கலாம். துணி வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இட்லி குட்டம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அலுமினியத்தில், இது என்னோடய ஆப்ஷன். நான் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து இதை மாதிரி பிடி வச்ச மாதிரி வாங்கிட்டேன். இது வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வைக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இதில் வந்து கருப்பு லிட்டு மாதிரியெல்லாம் வச்சு இப்போ வருது லேட்டஸ்ட்டாக. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம மாவு அதில் வச்சிடலாம் எடுத்து. பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தனால கட்டி எதுவுமே இல்லை.
இப்போ அவ்வளோ மாவை இதில் வச்சுட்டு வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிச்ச அப்புறம் வைங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதி வந்துட்டு இந்த டைமில் தான் நம்ம வந்து மாவை வந்து உள்ளே வச்சிடலாம். இது மாதிரி வச்சு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நமக்கு வந்து புட்டு ரெடி ஆகிட்டு, இப்போ பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், இது எப்படி வெந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு இப்படி மாவை எடுத்துட்டு லைட்டாக இதை மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா அப்படி திரி போல் அழகாக உருண்டு வரும். இதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து வேக வச்ச புட்டை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகரை விட நாட்டு சர்க்கரை வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ராகியுமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம அது கூட சீனி சேர்க்க வேண்டாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா இதை போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிப்பு வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இப்போ குட்டீஸு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் நட்ஸ் வந்து வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து வெறுமனே கொடுக்குறத விட கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தா பார்க்க நல்லா இருக்கும். அதை விட குட்டீஸுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொஞ்சம் ஒயிட்டாக இருந்து அப்படின்னு சொன்னால் இன்னுமே அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி சர்வ் பண்ணுறான்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மொத்தமாக எல்லாம் சேர்த்து வைக்கிறேன்னா பெரியமாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா சூப்பராக இந்த கருப்பு பேக்கில் இருக்க தேங்காயில் இருக்க கருப்பெல்லாம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக திருவி எடுத்துக்கலாம் கொஞ்சம் தேங்காய். இப்போ அதுக்கு நடுவில் ஒரு ஸ்பூன் மாவு வச்சுக்கோங்க புட்டு. இப்போ இதை வந்து இன்னுமே லைட்டாக கொஞ்சம் கூட தேங்காய் திருவு வச்சுக்கலாம் உள்ளாடி. தேங்காய் வந்து கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ண எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லதும் கூட பார்க்கவும் அழகாக இருக்கும். இப்போ இதில் இன்னும் அடுத்த லேயர் வந்து கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இதில் இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக புட்டு ரெடி ஆகிட்டு. நீங்கள் இதில் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுனா மட்டும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.